ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பர்ச்சேசிங் தான். அதுக்கு தான் கிளம்பிட்டேன் அக்கா. யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான், என் பொண்ணு, பையன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நேரம் கிடையாது. தீபாவளி டைம் அவங்க கடையில் வந்து லீவு கிடைக்காது. தீபாவளிக்கு காலையில் தான் வருவார். நைட்டு ஃபுல்லாக கடை இருக்கும். தீபாவளி காலையில் தான் 10 மணிக்கு தான் வருவார். அதுக்குள்ளே தீபாவளியே போயிடும். இதுதான் எப்பயுமே எங்கள் வீட்டில் மாம்ஸோட டைமே. அவர் எப்பயுமே அப்படி தான் வருவார். சரின்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கார் புக் பண்ணிட்டான் பையன். சரியான வெயில். எத்தனை மணி கிளம்புனோன்னு பார்த்தீங்கன்னா 12:30 மணி. 12:30 மணி வெயில். பஸ்ஸில் ஏறி இறங்க 3 பேர், 2 பேர்னால் வண்டியில் போயிருப்போம். 3 பேருன்றதுனால பஸ்ஸில் ஏறி இறங்கணும். பேசாமல் காரை புக் பண்ணிடுறேம்மான்னு சொல்லிட்டான். சரி புக் பண்ணியிருப்பான்ட்டு ஏசி கார் நல்லா ஜம்முன்னு போய் ஏசி காரில் போய் ஜம்முன்னு இறங்கிட்டோம் கடையில். எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா இது ராஜ்மஹால். நான் எப்பயுமே ராஜ்மஹால் தான் சாரீ எடுப்பேன். சரின்னு சொல்லிட்டு போயிட்டோம் கடைக்கு. ஃபஸ்ட்டு போனோடனே எனக்கு வந்து சாரீ தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். சாரீ அந்த அந்தான்னு எனக்கு ஒரு குழப்பம் மக்களே. பார்த்தீங்கன்னா மாமா தான் எப்பயுமே எடுப்பார். எப்பயுமே மாமா தான் எடுப்பார். நான் எடுக்கிறதே கிடையாது. நான் சும்மா பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். அவர் இதை எடுக்கலாமா நல்லாயிருக்கும் அப்படிம்பாரு. நான் பார்ப்பேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சரின்றுவேன், அவ்வளோதான். இப்படி தான் வருஷம் வருஷம் தீபாவளி ட்ரெஸ் எடுத்திருக்கோம் மக்களே. உண்மை மக்களே, நம்புங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மொத மொத நீ போய் ட்ரெஸ் எடு, எனக்கு டைம் கிடையாது, இப்போயே நாள் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டாரு. இது என்னடான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி ஓரளவுக்கு போயிட்டோம் கடைக்கு. போயிட்டு என் பிள்ளைய ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுதுங்க. நான் இங்கிட்டு ஓடுறேன், அங்கிட்டு ஓடுறேன். என் மகன் ஏம்மா ஒரு இடத்துல நின்று எடு, நிற்கவே மாட்டீங்க அப்படின்றேன். எனக்கு எந்த மெட்டீரியல் எடுக்கிறது, என்ன கலர் எடுக்கிறது, எவ்வளோ ப்ரைஸில் எடுக்கிறது, இப்படி நிறைய இருக்குல்ல மக்களே. அதிகமான ப்ரைஸும் நம்ம போட்டுற முடியாது. நம்ம போடுற ப்ரைஸு அதுக்கு ஒர்த்தாக இருக்கணும். கலரும் இல்லாத கலராக இருக்கணும். இப்படி ஏகப்பட்டது இருக்குல்ல மக்களே. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சேலை எடுத்துட்டேன். சேலையை எடுத்துகிட்டு அடுத்து ரெண்டாவது மாடிக்கு எங்கள் பாப்பாட்ட கேட்டேன், ஃப்ராக் இங்கேயே பார்க்கலான்ட்டா. வேறு கடை போமானா வேணாம் வேணான்ட்டா. சரின்ட்டு ரெண்டாவது மாடி லெஃப்ட்டில் போயிட்டோம். லெஃப்ட்டில் போய் அவளுக்கு எடுத்துகிட்டு எனக்கு சுடிதாரு எல்லாமே எடுத்துகிட்டு அப்புறம் ராஜ்மஹால் சந்து இருக்குது பார்த்தீங்களா பக்கத்துலேயே, அங்கே போய் இன்ஸ்கர்ட்டு உள்ளாடைகள் அனைத்தும் வாங்கியாச்சு. அதை ஃபுல்லாக அந்த கடையில் பிடிச்சிட்டோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியை 4 கடைக்கு போயிட்டோம் மக்களே. 4 கடையிலையுமே சாப்பாடு இருக்குது, ஆனால் கூட்டம் கூட்டமான கூட்டம் இல்லை மக்களே. போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்கல. இது என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு ஹோட்டலில் பிள்ளைகளுக்கு 2க்கும் ரைஸாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். நான் வந்து சாதம் ஏற்கனவே சாப்பாடெலாம் காலையிலேயே சமைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க ஜவுளி எடுக்க போகிறோன்ட்டு. சரி, அதனால் சாப்பாடு இருந்துச்சுன்னு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு மட்டும் 2 ரைஸை வாங்கிட்டு அது எங்கள் வீட்டுக்கிட்ட தான் வந்து வாங்கினோம். அப்படி ஒரு கூட்டம். இன்னும் ஒரு 16 நாள் தானே இருக்குது, அதனால் அப்படி ஒரு கூட்டம். டவுனுக்குள்ளே சாப்பிட முடியாது. அம்மனில் வந்து 2 உளுந்த வடையும் ஒரு டீயும் போட்டோம் பார்த்துக்கோங்க. அதோடு அப்படியே வீடு வந்து சேர்ந்தோம். என்ன பண்ணுறது, அதுவும் சாப்பிட்லன்னா வர முடியாது. வரும்போது பார்த்திங்கன்னா சேர் ஆட்டோக்குள்ளே புளி மூட்டை அமுக்குற மாதிரி அமுக்கிவிட்டாங்க. போகும்போது நல்லா ஜம்முன்னு காரில் போயிட்டு வரும்போது சரியான சேர் ஆட்டோவில் மாட்டிக்கிட்டு சரியான ரஸ்ஸில் வந்து சேர்ந்த மக்களே. ஓகே, நீங்கள்லாம் எப்படி ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? எப்படி இருந்து தீபாவளிலாம் வந்துருச்சா? பாருங்கள் சுடி, எனக்கு அக்காவுக்கு 2 சுடி. நல்லா இருக்கா மக்களே? நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கப்பா. இது வந்து மெட்டீரியல் தான். 350 ரூபா 350 ரூபான்னு சொல்லி 700 ரூபாய்க்கு எடுத்தாச்சு. அவ்வளோதான். ரேட்டெல்லாம் அக்கா சொல்கிறேன் பாருங்கள். அக்கா என் பாப்பு குட்டிக்கு செப்பல். இதான் மக்களே என்னோட ட்ரெஸ்ஸு. இந்த கலர்லேயே இருக்க மாதிரி தெரியுதுல? ஆமாம், இதான் மக்களே என்னோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கா? இதான் என்னோட தீபாவளி ட்ரெஸ். 1020 ரூபா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி இவ்வளோதான் ட்ரெஸ் இப்போ எடுத்திருக்கு. இன்னும் என் பையனுக்கு எடுக்கணும், எங்கள் மாமாவுக்கு எடுக்கணும். அது போக ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. இவ்வளோதான். இதுவே வந்து எவ்வளோ பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா. 6000 ரூபா செலவு, போக்குவரத்து அது இதுன்னு பார்த்தோம்னா 8 ரூபா, 8000 ரூபா வந்துச்சு. காசு தான் காசாக இருக்குது. 8000 ரூபா போனப்பா இடம் தெரியலை மக்களே. எங்களுக்கே இவ்வளோனா இன்னும் அவங்க ரெண்டு பேருக்கு வேறு எடுக்கணும். உங்களுக்கெல்லாம் தீபாவளி ட்ரெஸ்ஸு எடுத்தாச்சா? தீபாவளி வந்துருச்சா மக்களே? சரிப்பா, பாய். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர்ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் சந்திப்போம்.